முன்பொரு காலத்தில் ஒரு அடர்ந்த அழகான காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் பறவைகள், விலங்குகள் எல்லாம் ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. சில நாட்கள் செல்ல செல்ல கோடை காலமும் வந்துச்சு. ரொம்ப வெயில் அதிகமானதுனால அங்கே இருக்கிற நீர்நிலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வற்ற ஆரம்பிச்சுது. காடுகளும் வறண்டு போச்சு. அதனால் அங்கே வாழ்ந்த விலங்குகளும் பறவைகளும் நீரை தேடி வேறு வேறு இடத்திற்கு சென்று விட்டது. ஒரு காகம் மட்டும் வெகு தூரம் சென்று அலைஞ்சு திரிஞ்சு நீரை தேடி பார்த்தது. அதுக்கு நீர் கிடைக்காம உடல் சோர்வுற்ற நிலையில் ஒரு மரத்தின் கிளை மீது வந்து அமர்ந்தது. அப்போ தான் அது கண்ணுக்கு ஒரு சிறிய கண்ணாடி பாட்டில் ஒன்று தெரிஞ்சுது. அந்த கண்ணாடி பாட்டில் கிட்ட போய் பார்த்தப்போ அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. உடனே அந்த காகம் தலையை அந்த பாட்டிலுக்குள்ளே நுழைச்சி தண்ணி குடிக்க ஆரம்பிச்சுது. ஆனால் அதுக்கு அந்த தண்ணி எட்டவே இல்லை. மறுபடியும் ரொம்ப சோர்வாக யோசிக்க ஆரம்பிச்சுது. உடனே அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. பக்கத்தில் ஒரு சிறு சிறு கூழாங்கற்கள் இருக்கிறத பார்த்துச்சு. அந்த கல்லை ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு கல்லாக அந்த தண்ணிக்குள்ளே போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மேலே வர்றது. மேலே வந்ததை பார்த்து மிக ரொம்ப சந்தோஷமாக அந்த தண்ணியை அங் குடிச்சிட்டு அதோட தாகத்தை தீர்த்துக்கிட்டு அங்கேருந்து பறந்து போச்சு. ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுது? எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் விடாமுயற்சியும் கொஞ்சம் புத்திசாலித்தனமும் இருந்தால் நம்மளாலையும் வெற்றி பெற முடியும். ஓகே சுட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன்.